திருப்பாவையின் இருபத்தி ஏழாம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் விரதம் நிறைவு செய்வதற்காக புதிய ஆடை அணிகலன்களை கண்ணனிடம் வேண்டி பெறுவதாகவும், பின் விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது கண்ணனை அழைத்து விருந்து படைப்பதைப் போலவும் இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளார். இப்பொழுது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உந்தனை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, நாங்கள் உன்னை புகழ்ந்து பாடி அருளை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். அருள் செல்வத்தோடு சேர்ந்து எங்களுக்கு பொருள் செல்வத்தையும் கொடுத்து உதவ வேண்டும். நீ எங்களுக்காக கைகளில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவளையம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ மற்றும் காலில் அணியும் பாடகம், அதோடு எங்களுக்கு புத்தாடைகளையும் கொடுப்பாயாக. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உன்னுடன் கூட்டாக அமர்ந்து கை முழங்கை வரை நெய் வழிய பால் சோறு உண்போம் என்பது இந்த பாடலின் பொருளாகும். கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்துதான் கூடாரவல்லி என்ற சொல் உருவாகி இருக்கிறது. இந்த கூடாரவல்லி என்னும் விழா பெருமாள் கோவில்களிலும் வைணவர்கள் வீடுகளிலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்று அக்கார அடிசல் எனப்படும் உணவு வகை மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் இனிப்பும் நெய்யும் சேர்ந்து சர்க்கரை பொங்கல் போன்ற ஒரு உணவை சமைப்பார்கள். இதன் சுவை அலாதியாக இருக்கும். விரதத்தின் ஆரம்பத்தில் பாலையும் நெய்யையும் தவிர்த்த ஆயர்குல பெண்கள் இன்று கண்ணனை பார்த்த மாத்திரத்தில் பால் சாதத்தையும் நெய்யையும் சேர்த்து மகிழ்வுடன் உண்ண அழைக்கிறார்கள். இந்த பால் சாதமானது பாற்கடலையும் குறிப்பதாக உள்ளது. கண்ணா, உன்னோடு சேர்ந்து நாங்கள் பால் சாதம் உண்ணுவது பாற்கடலிலே இருப்பது போல மகிழ்வை எங்களுக்கு தருகிறது. இந்த மகிழ்வை எங்களுக்கு என்றும் நிரந்தரமாக கொடுப்பாயாக என்பது இப்பாடலின் உட்கருத்தாகும்.